டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒன்பது ஒத்து கலப்பை அஞ்சு ஒத்து கலப்பை செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமடம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஒன்பது ஒத்து கலப்பை அஞ்சு ஒத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க ஒன்பது ஒத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க ஆம் சைஸ் ஒரு இன்ச் ஆம்முங்க கிராக் வெல்ட் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க கலப்பை நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க ஒம்பது ஓத்து கலப்ப கூடவே அஞ்சு கோத்து கலப்பையும் கொடுத்துறாங்க ஃப்ரேம் டைப் கலப்பைங்க இந்த கலப்பையிலும் கிளாக்கு வெல்டு அதெல்லாம் பார்த்தீங்க எதுவுமே வந்து கிடையாதுங்க இருக்கும் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க இருந்து கவந்தப்பாடி போகிற ரோட்டில் செட்டிபாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க அஞ்சு கொத்து கலப்பை ஒன்பது கொத்து கலப்பை செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே